என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடங்களும் புரிதல்களும் அவை உணர நேரமாகத்தான் செய்யும். ஆனால் அந்த பாடமானது விலை மதிப்பில்லா பொக்கிஷங்கள். அவை எல்லோருக்கும் கிடைக்கும். ஆனால் அதை உணர்ந்து அதன்படி செயல்படுபவர்கள் மிக குறைவு. சில நேரங்களில் என்ன நடக்கின்றது என்றே பலரால் புரிந்து கொள்ள முடியாத நிலை. ஏதோ ஒன்று அவர்களை ஒரு இடத்திற்கு இழுத்து செல்வது போன்ற ஒரு உணர்வு ஏற்படும். நேர்மறை பாதை என்றால் பிரச்சனை இல்லை. எதிர்மறை பாதை என்றால் விதியின் வசமும் மாயையின் வசமும் யாராலும் அதை தடுக்க முடியாது நீ அதில் பயணிப்பதை. ஆனால் இரண்டு பொக்கிஷங்கள் உன் உயிரான சாயப்பா மேல் இருந்தால் நிச்சயம் உன் பாதை கடினமானதாக இருக்காது. அவை மனம் அலையாத பொறுமையும் விசுவாசத்துடன் கூடிய நம்பிக்கையும் இருந்தால் நீ மலை உச்சியில் நின்றால் கூட என் கையை உனக்கு நான் கொடுப்பேன். ஏனென்றால் அந்த இடத்தில் இருப்பது என் பிள்ளை நீ. என் பிள்ளையான நீதான் என் உயிர் என்று சொல்கின்றேன். வாழ்க்கையில் நீ எடுக்கும் முடிவுகள் சில நேரம் சரியாக இருக்கலாம், சரியில்லாத முடிவுகளாகவும் இருக்கலாம். நீ எடுக்கும் முடிவுகளில் உனக்கு குழப்பங்கள் இருந்தால் முதலில் மனதை அமைதிப்படுத்து. பிறகு உனக்கான வாசல் திறக்கும். வாசல் திறக்கும்போது பயணத்தை நேர்மையாக, மன உறுதியுடன், நம்பிக்கையால், கடின உழைப்புடன் செய்ய ஆரம்பி. அது சேரும் இடத்தை வெற்றிக்கான இடமாய் உனக்கு நான் தருகின்றேன். நல்ல மனமும் மனித நேயமும் கொண்ட என் பிள்ளை நீ. உன் அன்பு உண்மையானது, பக்தி தூய்மையானது. உனக்கும் உன்னை சுற்றியுள்ளவர்களுக்கும் உன் அப்பாவின் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் எப்போதும் உண்டு தங்கமே. என் அன்பை பெற்ற என் உயிரின் துடிப்பு நீதான். உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் என் அரவணைப்பிலேயே நான் உன்னை வளர்ப்பேன். கலங்காதே தங்கமே, உன் சாயப்பா என்றும் உன்னோடு தான் இருக்கின்றேன். உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உனது கெட்ட நேரம் அனைத்தும் முடிவடைந்தது. இனி நீ நலமோடு வாழப் போகின்றாய். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகின்றாய். அந்த வாழ்க்கையில் சந்தோஷமும் ஆசிர்வாதங்களும் நிறைந்திருக்கும். உனது பிரச்சனைகள் அனைத்தும் முடிவடைந்தது. எனவே இனி நீ சந்தோஷமாக இருக்கலாம். தேவையற்ற மனக்கவலைகள் வேண்டாம். உன் நண்பர் உனக்காக ஒரு நல்ல செய்தி கொண்டு வர உள்ளார். உன்னால் முயன்ற அளவிற்கு மற்றவர்களுக்கு உதவி செய். அது உன்னை நலமோடு வாழ வைக்கும். உனது குடும்ப பிரச்சனைகள் அனைத்தும் முடிந்தது. இனி நீ உன் குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழப் போகின்றாய். நீண்ட நாட்களான உனது வேண்டுதல் கூடிய விரைவில் நிறைவேறப் போகின்றது. தயாராக இரு. நம்பிக்கையை இழந்து விடாதே. என் வாக்கு பொய்யாகாது குழந்தையே. சந்தோஷமாக நீ வாழ்வாய். என்னை தஞ்சமடைந்த உன்னை எப்போதும் நிர்கதியாக இருக்க விடமாட்டேன் என்பதையும் ஒருபோதும் கைவிடமாட்டேன் என்பதையும் உறுதியாக நம்பு.
உன் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. இன்னும் கொஞ்ச காலத்தில் உன் பிரச்சனைகள், நோய், கடன், கசப்பான உறவுகள் அனைத்தும் மாறி அனைத்திலும் சுகமாக வாழப்போகின்றாய். விதியை நினைத்து மதியை மங்க விடாதே. விதியின் வினையை அறுக்க உனக்கு உதியை உதவியாக அனுப்புகின்றேன். உளறல் இல்லாமல் உறக்கம் கொள். உன் சாயப்பா உன் அருகில் தான் உள்ளேன். யார் அதிர்ஷ்டசாலியோ, எவருடைய பாவங்கள் ஒழிந்தனவோ அவர்கள் எனது வழிபாட்டை எய்துவார்கள். என் மொழியை நம்பு, நீ நன்மையடைவாய். வழிபாட்டின் கூறுகள் 8ஓ 16ஓ எனக்கு தேவையில்லை. எங்கு முழுமையான பக்தி இருக்கின்றதோ அங்கு நான் அமர்கின்றேன். ஒருவர் மிகவும் நேர்மையானவராக இருக்கக்கூடாது. நேரான மரங்களே முதலில் வெட்டப்படுகின்றன. நேர்மையானவரே முதலில் வீழ்த்தப்படுகின்றார். நீ என் அன்பும் ஆசியும் பெற்ற என் செல்ல குழந்தை. உன்னை தூசி என நினைக்கும் அனைவருக்கும் நீ தூசியாய் இருந்துவிடு. அவர்கள் கண்ணில் படும்போதெல்லாம் உறுத்திக் கொண்டே இருக்கும். கலங்காதே தங்கமே. உன்னை அடக்குபவர்கள் முன் சுதந்திரமாக இரு. உனக்கு சுதந்திரம் தருபவர்கள் முன் அடக்கமாக இரு. இதோ உனக்கு மிக அருகில் நெருங்கி உனது வீட்டில் வந்து அமர்ந்து விட்டேன். உன் துன்பங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. இன்பமயமான வாழ்க்கை இந்த நிமிடத்திலிருந்து ஆரம்பமாகிவிட்டது. ஆனந்தத்தை தரும் இந்த ஆனந்த சாகியாக உனதருகில் நான் இருக்கின்றேன். இந்த நிமிடம் முதல் நான் உன்னுடன் தான் இருப்பேன். இனி எல்லாம் சுகமே. நான் வாழும் உன் வீடு உனக்கு துவாரகமாகித்தான். இனி உன் இல்லத்தில் இருள் நீங்கி வெளிச்சம் வந்துவிட்டது தங்கமே. இனி சந்தோஷமாக இரு. உன் வாழ்க்கை அழகிய பூக்கள் மலரும் பூந்தோட்டமாய் மாறப்போகின்றது. உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் உன்னை வந்து சேரும் நாள் நெருங்கிவிட்டது. நீ நீண்ட காலமாக எதிர்பார்த்த ஒரு நிகழ்வு உன் வாழ்வில் அரங்கேறப் போகின்றது. என் உயிராய் நீ இருப்பாய். நீ எந்த காரியத்தை பற்றியும் யோசிக்காமல் உன் மனதை என்னை பற்றி யோசிக்கவை. அனைவரிடமும் அன்புடன் பழகு. யாரை பற்றியும் வீண் விவாதம் செய்யாமல் சாய்ராம் சாய்ராம் என்று சொல்லிக் கொண்டே இரு. இனி உன்னை யாராலும் வீழ்த்த முடியாது. உன்னை யார் என்ன கூறினாலும் அதை பற்றி கவலை கொள்ளாதே. அனைத்தையும் அறிந்தவன் நான். வீணாக உன் மனதை குழப்பிக் கொள்ளாதே. உனக்கு தீங்கு நினைப்பவர்களை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ நிம்மதியாக இரு. உள்ளத்தில் இருக்கும் சோகத்தை மறைக்க உதடுகள் போடும் நாடகமே உன் புன்னகை. அன்பு குழந்தையே, இருளான வாழ்க்கை என்று கவலை கொள்ளாதே. கனவுகள் முளைப்பது இருளில்தான். நான் என்கின்ற அகம்பாவம், அவனா என்கின்ற பொறாமை, எனக்கு என்கின்ற பேராசை, இவை எப்பொழுதும் ஒரு மனிதனை நிம்மதியாக வாழ வைக்காது. மன்னித்து விடு உன்னை ஏமாற்றியவர்களை. ஆனால் மறந்தும் கூட அவர்களை நம்பிவிடாதே. யாரிடமும் வலியை பகிராதே. தனியாகவே அழுதுகொள். நம்மிடம் ஆறுதல் சொல்லிவிட்டு அடுத்தவரிடம் சிரித்து மகிழும் உலகம் இது.
புயலுக்கும் பூகம்பத்திற்கும் இடையிலான புரியாத போராட்ட பயணம்தான் வாழ்க்கை. ஆரம்பத்திலேயே புரிய வேண்டுமென்று நினைத்தால் வாழ்வில் சுவாரஸ்யம் இருக்காது குழந்தையே. சொத்து சேர்ப்பது மட்டும் சேமிப்பல்ல, சொந்தங்களை சேர்ப்பதும் சேமிப்புத்தான். நிற்கிற வரைக்கும் சொந்தம் தேவைப்படாது. படிக்கின்ற போதுதான் தெரியும் சொந்தத்தின் தேவை என்னவென்று. நீதி என்பது பிறரிடத்தில் ஒழுக்கமாக நடந்து கொள்வது. நேர்மை என்பது நமக்கு நாமே ஒழுக்கமாக நடந்து கொள்வது. நல்லவர் கெட்டவர் என யாரையும் தீர்மானித்து விடாதீர்கள். சூழ்நிலை என்பது எவரையும் தலைகீழாய் புரட்டி போடும் வல்லமை கொண்டது. உன்னை குறை கூறும் பலருக்கு உத்தமனாய் வாழ்வதை விட உன்னை நம்பும் சிலருக்கு நல்லவனாயிரு. ஒவ்வொரு நிமிடமும் சந்தோஷமாக இருக்க முடியும். வருவது வரட்டும், வாழ்ந்து காட்டுவோம் என்ற மன உறுதியில் நீங்கள் இருந்தால், உன்னை சுற்றி உள்ளவர்களை நீ மகிழ்ச்சியாக வைத்திருக்க விரும்பினால் முதலில் நீ மகிழ்ச்சியாக இரு குழந்தையே. உன்னிடம் இல்லாத ஒன்றை நீ யாருக்குமே கொடுக்க முடியாது. உயர்வான எண்ணம், விரிவான சிந்தனை, நேர்மையான செயல்பாடு உங்களிடம் இருந்தால் உங்களை வெல்ல யாராலும் முடியாது, வீழ்த்தவும் முடியாது. கேள்விகள் சத்தமாக கேட்கும் இடத்தில் பதில்கள் திமிராக சொல்வதில் தவறேதும் இல்லை குழந்தையே. உன் எண்ணங்கள் அழகாக இருந்தால் அது உங்களையும் அழகாக்கும். முடிந்து போனதை நினைத்து வருந்தவும் வேண்டாம், வரப்போவதை நினைத்து கவலைப்படவும் வேண்டாம். நடப்பவை அனைத்தும் உன்னை பலப்படுத்தவே. உனக்கு வருகின்ற சோதனைகள் எல்லாமே உன்னை சாதிக்க வைக்கவே. சோதனையில் சோர்ந்து போகாதே, மன வலிமையோடு எதிர்கொள். நான் இருப்பேன் உன் நிழலாக, உன்னை வழிநடத்த உன் கூடவே. தான் மட்டும் புத்திசாலி, அடுத்தவனுக்கு ஒன்றும் தெரியாது என்று நினைப்பவன் உலகின் முதல் முட்டாள். வாய்ப்புகள் விலகிப் போவதை எண்ணி கலங்குகின்றாயா என்ன? எல்லாம் நன்மைக்கே குழந்தையே. நீ செய்ய வேண்டியதெல்லாம் நம்பிக்கையோடு கூடிய விடாமுயற்சித்தான். நீ இழந்ததை விட மிகப்பெரிய வெற்றி உனக்காக காத்திருக்கின்றது. எதுவுமே கைகூட விட்டாலும் விதியையே உனக்காக மாற்றி அமைப்பேன். என்னை நம்பி இரு, நான் இருக்கின்றேன் உனக்கு துணையாக. கலங்காதே தங்கமே. தவறான பாதையில் வேகமாக செல்வதை விட சரியான பாதையில் மெதுவாக செல். என்றும் நீ நீயாக இரு. விரும்பினால் பழகட்டும், வெறுத்தால் விலகட்டும். அன்பால் ஏமாந்தவர்கள் ஒருபோதும் அழிந்ததும் இல்லை. அன்பை வைத்து ஏமாற்றியவர்கள் இறுதி வரை நன்றாக வாழ்ந்ததும் இல்லை. என் தங்கமே, அதிகமாக முறுக்கினால் கயிறாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, அருந்தே போய்விடும். அளவோடு இருப்பதே நலம். கடவுளை நினைத்து நீ ஒரு படி முன்வைத்தால் அவர் உன்னை பார்த்து 100 படி கீழே இறங்கி வருவார். இவர்கள் ஏன் இப்படி என்பதை விட இவர்கள் இப்படித்தான் என்று நினைத்து விலகி விடுவது தான் நிம்மதி குழந்தையே. வெற்றி பெறுவது மிகவும் எளிதானதே.
என்ன செய்கின்றாய் என்பதை அறிந்து செய். செய்வதை விரும்பி செய். செய்வதை நம்பிக்கையோடு செய். அனைத்தும் வெற்றியே. தோல்வி என்பது வாழ்க்கை கற்றுத்தரும் பாடமே தவிர அதில் அவமானம் என்பது இல்லை குழந்தையே. ஒருபோதும் விடக்கூடாது. பெரிய விஷயங்கள் நேரம் எடுக்கும். பொறுமையாக இரு. எல்லோரையும் நம்புவது அபாயகரமானது. ஒருவரையும் நம்பாமல் இருப்பது இன்னும் மோசமானது. ஒன்று மட்டும் சொல்கின்றேன் கேள். உன் நினைவுகள் அனைத்தும் நான் கொடுக்கப்பட்டது. அதில் தவறென்று சொல்லுக்கு இடமில்லை. உன்னிடம் நெருங்கி வருவதெல்லாம் நான் கொடுக்கப்பட்டது அல்ல, உனக்கு விதிக்கப்பட்டவை. நீ நெருங்கி செல்வதெல்லாம் நான் உனக்கு கொடுக்கப்பட்டது. அது உனக்கு எவ்வளவு முக்கியம் என எனக்கு தெரியும். கலங்காதே. என் மீதான உன் அன்பு எவ்வளவு ஆழமாக செல்கிறதோ அவ்வளவு உயரமாக நீ மேலெழும்புவா. அவ்வளவு நெருக்கமாக என்னிடம் இணைவா. உனது மனம் கலங்கி உன் வலி தாங்க முடியாத நிலை ஏற்படும் போது எனக்கு முன்னால் அமர்ந்து என் Sai சச்சரிதத்தை படி. எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் எனது சச்சரிதத்தை படிப்பது உனக்கு உதவும் என்று உறுதியளிக்கின்றேன். என் வார்த்தையை நம்பு குழந்தையே. நீ இத்தனை நாட்கள் கடந்து வந்த கஷ்டமான பாதையை சந்தோஷமாக நான் மாற்றப் போகின்றேன். அந்த நேரத்திற்காக அன்புடன் காத்திரு. என்றும் நான் உனக்காக வருவேன். உங்களது எதிர்காலம் துன்பத்தில் ஆழ்ந்துவிட நான் அனுமதிப்பேனா? மாட்டேன் என உறுதி கூறுகின்றேன். உங்கள் நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் நல்லதாகவே நான் மாற்றுவேன். உனக்கான விடியல் பிறந்துவிட்டது குழந்தையே. அதற்கான வேலையை நான் செய்து முடித்து விட்டேன். இனி சந்தோஷமாக இரு. இன்று நீ எதிர்பார்த்த நல்ல செய்தி உன்னை தேடி வரும். சூழ்நிலைகள் கடினமாக இருந்தாலும் சோர்ந்து விடாதே. உன் புண்ணிய கணக்கு சரியாக இருந்தால் யாரோ ஒருவர் மூலம் உனக்கு உதவி கிடைக்கும். இறைவன் ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னை காக்க வந்து நிற்பார். குழந்தையே, உன் மனதில் ஏதாவது ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் அந்த பயம் அர்த்தமற்றது என்பதை புரிந்து கொள். வேலை, திருமணம், குழந்தை, பிள்ளைகளின் ஆரோக்கியம், கடன், பிரிவு என ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கவலையை சுமந்து கொண்டிருக்கின்றீர்கள். சிலர் போதும் இந்த வாழ்க்கை என்று புலம்புகின்றீர்கள். இவை எல்லாம் மாறும். இவை நிரந்தரமில்லை. நீ என்னிடம் வைக்கும் பிரார்த்தனையையும் நம்பிக்கையுமே நிரந்தரம். அதற்கான பலன்கள் நீ நிச்சயமாக பெறுவாய். கவலையை சுமக்காமல் கொஞ்சம் இறக்கி வைத்து இளைப்பாறுவாய். நான் அனைத்தும் சரி செய்வேன். கலங்காதே குழந்தையே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.